R C B புது கேப்டனாக Rajat Patidar-ஐ முடிவு பண்ணதுக்கு முக்கிய காரணங்கள் இருக்குது அப்படின்னு அந்த டீமுடைய கோச் அண்ட் டைரக்டர் நிறைய பேர் பேசியிருந்திருக்காங்க இந்த ஈவெண்ட்ல. Boys and girls, I'm Sky from Bala. இந்த அனௌன்ஸ்மெண்ட் ஈவெண்ட்டுக்கு அப்புறமா பேசிய அவங்களுடைய கோச் ஆண்டி ஃப்ளார் மற்றும் அவங்களுடைய டைரக்டர் இவங்க எல்லாரும் சேர்ந்து R C B தரப்புல என்ன சொல்றாங்க அப்படின்னா, முக்கியமாக கோச் ஆண்டி ஃப்ளார் என்ன சொல்றாருன்னா, முக்கிய காரணங்கள் இருக்குது, நான் ஏன் வந்து ஒரு நல்ல கேப்டன்சி மெட்டீரியலாக Rajat Patidar-ஐ பார்த்தேன்னு அப்படின்னு சொல்றாரு. அதாவது ஒன்று அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இவர் வந்து ரொம்ப வந்து அமைதியான ஒரு ஆளாக இருக்காருங்க. ஆளே அமைதி, சைலண்ட்டு, குயட்டோ குயட்டு, கேட்கவே மாட்டேங்குது, ஹலோ கொஞ்சம் சத்தமாக பேசு தம்பி அப்படின்ற மாதிரி அந்த குயட் இல்லை, பட் ரொம்ப குயட், அமைதியான நேச்சர், ரைட் ஓகே அப்படின்னு அதை அப்சர்வ் பண்ணுறாரு, அந்த மாதிரி ஒரு ஆள், ரைட்டுங்களா? அது ஒன்று. ரெண்டாவது, அவர் வந்து ரொம்ப வந்து சுற்றி இருக்கிறத எல்லாரையும் வந்து ரொம்ப கேரிங்காக வந்து பார்த்துக்கிறாரு டீமில். பார்க்கத்தான் ஆள் வந்து ஒன்றும் பேசவே மாட்டார் போல இருக்கே அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனால் ரொம்ப அமைதியான ஆளாக இருந்தாலும் கூட சுற்றி இருக்கிறவங்கள மேலே அக்கறைப்படுறாரு. அது ஒரு டீம் கேப்டனுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க. அந்த கேப்டன் சுற்றி இருக்கிறவங்க மேலே ஒரு அன்பையும் அக்கறையும் காட்டி எல்லாரையும் அரவணைச்சு போகக்கூடிய ஒரு ஆளாக இருந்தார் அப்படின்னா அதை விட ஒரு சூப்பரான ஒரு விஷயம் வந்துட்டு வேறு எதுவும் கிடையாது. எல்லாருக்கும் டீம்லையும் பிடிச்சி போயிடும் அவரை. என்னப்பா இவ்வளவு அன்பான ஆளாக இருக்காப்லையா, ஐயோ பாசத்தை கொட்டுறாரு, தட்டில் சாப்பாடையும் வந்து இவரே கொட்டுறாரு, ஈஸியாக கேப்டன்ற மாதிரி ஒரு அந்த அன்பும் அரவணைப்பும் வந்து டீமும் வந்து அரவணைச்சு கொண்டு போவோம். அதனால் அந்த ஒரு விஷயத்தையும் வந்து நான் வந்து மிக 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 பாராட்ட வேண்டிய ஒரு விஷயமா பார்க்குறேன் இவர்கிட்ட அப்படின்னு சொல்றாரு. ஐயா இப்போ இது ரெண்டுமே முக்கியமாக virat kohli இல்லைன்னு சொல்ல வரீங்களா, எனக்கு புரியல. அது வந்து அவர் வந்து ஒரு அக்ரெசிவ் கேப்டன், இவர் காமான கேப்டன், எப்படி இந்த ஃப்ரான்ச்சைசிக்கு செட் ஆகும் அப்படின்னு நீங்கள் யாராவது கேட்கலாம். பட் ஆரம்பத்தில் வந்து நம்ம கொஞ்சம் உடம்புல சுடுதண்ணியை ஊற்றிட்டு கடைசியாக முடிக்கும் போது வெயில் காலமாக இருக்குதே, எப்படா சுடுதண்ணியில் குளிச்சுட்டு அப்படியே போகிறதுன்னு சொல்லிட்டு டக்குன்னு ஒரு பச்சை தண்ணி எடுத்து ஊற்றுறது இல்லையா, அந்த மாதிரி காம்பினேஷனாக போகும்போது ஒர்க் அவுட் ஆகும் இல்லைங்களா? ஸோ அவருடைய அப்ரோச் வேற மாதிரி இருந்துச்சு, இவரோட அப்ரோச் வேற மாதிரி மாறும். ஒருவேளை வந்துட்டு இந்த மாதிரி காமான கேப்டன்ஸ்னால தான் IPL வின் பண்ண முடியும்னு அவர் நினைக்கிறாரோ என்னமோ ட்ராஃபியை. ஸோ ஆண்டி ஃப்ளார் அதான் சொன்னார், IPL பொறுத்த வரைக்கும் ரொம்ப காம்படிஷன் ஹெவியாக இருக்கக்கூடிய வேர்ல்டோட பிக்கஸ்ட் கா இது டோர்னமெண்ட்டு, அதில் ப்ரெஷர் அவ்வளோ இருக்கும், அதில் இவரை மாதிரி காமான ஒரு ஆள்னால தான் ரொம்ப கரெக்டாக ஹேண்டில் பண்ண முடியும் அப்படின்னு இவர் சொல்கிறாரு. ஸோ வந்து நம்ம அதை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ இந்த மாதிரி குவாலிட்டிஸ் இருக்குது இவர்கிட்ட அப்படின்னு இவரை வந்துட்டு ரொம்ப பெருமையாக பேசிய ஆண்டி ஃப்ளாருக்கு மத்தியில் இவங்களுக்கு வேற ஆப்ஷன்ஸ் இருந்தது என்னென்ன இருந்தது, இவங்களெல்லாம் ஒருவேளை கேப்டன் ஆக்கியிருந்திருக்கலாமே, ஏன் அவங்களெல்லாம் விட்டாங்க அப்படின்னு நீங்கள் யோசிச்சுருப்பீங்க இல்லையா? அப்படி அவங்க கிட்ட சில ஆப்ஷன்ஸும் இருந்திருக்குது. புவனேஸ்வர் குமாராக இருக்கட்டும், இல்லை குருணால் பாண்டியாவாக இருக்கட்டும், இவங்களெல்லாம் வந்து அவங்களெல்லாம் விட சிறந்த ஆப்ஷனாக வந்து Rajat Patidar தெரிகிறாரு அப்படின்னு இவங்க நினைச்சிருந்திருக்காங்க. Because Bhubaneswar Kumar அந்தளவுக்கு கேப்டன்சியில் வந்து பெருசாக ப்ரூவ் பண்ணியிருக்காரா அப்படின்னா பெஸ்ட்டாக அவரால் எதுவும் பெருசாக பண்ண முடியல, கிடைச்ச வாய்ப்புகள் ஓகே பண்ணியிருக்காருங்க அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் நம்ம குரு குரு குருணால் அண்ணன் வந்துட்டு ஓகேப்பா யாரும் இல்லாத டைமில் நானும் கொஞ்ச நாள் என் டீமை பார்த்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லலாம். பட் எனக்கு வேற வேற ஒன்று வேணும், ஒரு ஃப்ரெஷ்ஷாக நான் நம்பி அவரை இறக்குறேன் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி வந்து இவங்க குருணால் பாண்டியாவையும் புவ புவனேஸ்வர் குமாரையும் தாண்டி இன்றைக்கி வந்து இவரை வந்து ஒரு ப்ரூவன் மெட்டீரியலாக இல்லைனாலும் பரவாயில்ல, பெரிய ஹை ஸ்டாண்டர்ட்ஸில். பட் இவர் பண்ணுவார் அப்படின்னு நம்புறாங்க. அதுக்கான காரணம் இவருடைய கேப்டன்சி ரெக்கார்ட். நீங்கள் டொமஸ்டிக் சர்க்கியூட்டில் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இதை தவிர சில டோர்னமெண்ட்ஸில் விளையாடி இருக்கார். அதாவது நம்மளுடைய சையத் முஷ்டக் அலி ட்ராஃபியாக இருக்கட்டும், விஜய் ஹசாரே ட்ராஃபியாக இருக்கட்டும், இரு டோர்னமெண்ட்ஸ்லேயும் வந்து கேப்டன்சி இப்போ கடந்த சீசனில் அவர் பண்ணியிருக்காரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அஞ்சு சீசனில். அதை வச்சு பார்க்கும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா பதினாறு மேட்சோடைய கேப்டன்சியில் பன்னெண்டு மேட்ச் ஜெயிச்சிருக்காரு. ஸோ எழுபத்தஞ்சு பர்சன்ட் வின் பர்சன்டேஜ் வச்சிருக்காரு. ஸோ இந்த ஒரு காரணம் தான் முக்கியமாக அவங்கள வந்து அட்ராக்ட் பண்ணிச்சு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. ஸோ ரஜத் Patidar-ஐ விட வேறு ஆப்ஷன்ஸ் இருந்திருந்தாலும் Rajat Patidar-ஐ எடுத்ததுக்கான காரணங்களும் இதுதான். அவருடைய பர்சன்டேஜ் நல்லா இருக்குது, அப்புறம் எனக்கு ஒரு மூணு விஷயங்கள் அவர்கிட்ட பிடிச்சிருக்கு அப்படின்னு அவருடைய கோச் ஆண்டி ஃப்ளவர் சொன்னது. ஸோ இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது ரஜத் Patidar-உடைய இந்த கேப்டன்சியில் RCB யுடைய கனவுகள் எப்படியெல்லாம் வந்து பலிக்க போகுது அப்படின்றது வந்து நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னும் சூப்பரான வீடியோ நான் உங்களுக்கு பார்க்குறேன். அது வர்றை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் படம். ஓகே பாய்.